கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பலனாக இருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது சிலுவை குறித்த உபதேசம், அதாவது கெட்டு போகிறவங்களுக்கு சிலுவை குறித்த உபதேசம் பைத்தியமாக இருக்குமா, ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு தேவபலன் வேதம் சொல்லுது. இப்போ சிலுவை குறித்த உபதேசம் அப்படின்னா என்ன நம்ம பார்ப்போம்னா, இயேசு கிறிஸ்து சிலுவை பற்றி குறிக்கிறது. சிலுவை அப்படின்னாலே நம்மளுடைய இப்போ ஒரு எல்லாம் சிலுவை அறையாது, நம்முடைய ஆசைகள், நம்முடைய பாவங்கள், நம்முடைய உலக ரீதியான எல்லா பாவங்களையும் அசுத்தங்களையுமே சிலுவையில் அறையிறோம். சிலுவையில் அறைகின்றோம். அறைந்து நம்ம அப்போ அதை அறையும் போது தான் நம்ம ரட்சிக்கப்படுகிறோம். ரட்சிக்கப்படுகிறவங்களுக்கு தான் அது அறையப்படுது. இப்போ நீங்கள் உலக கெட்டு போகிறவங்களுக்கு நரகத்துக்கு தான் போயிட்டுருக்கான், அவனுக்கு விரும்பவே இல்லை. அது அப்போ அப்படி பண்ணவன்ட்டு போய் சிலுவையில் பேசும்போது அவனுக்கு பைத்தியமாக தெரியும். ஏன்னா அதை அவன் சிலுவையில் அறைய விரும்ப மாட்டான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு இச்சையின் பாவம் இருக்குன்னா, அந்த இச்சையின் பாவத்தை நம்ம சிலுவையில் அறையும் போது தான், நம்மளை விட்டு அதை அறையும் போது தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். நான் அறைய மாட்டேன், சிலுவையின் பாவத்தை, என்னோட இந்த இச்சையின் பாவத்தை சிலுவை அறைய மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நமக்கு கெட்டு போயிடும். அப்போ அந்த சிலுவை குறித்த உபதேசமானது கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமாக இருக்கும். ஏன் அப்படி பண்ணால் பைத்தியமாக இருக்கும். ஆனால் அது ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு தான் அது தேவ பலன். அது உண்மையாக அதை ஏற்றுக்கொண்டு, ஆமாம் என்னோடய பாவத்தை இச்சையை சிலுவை அறையிறேன் அப்படி சொல்லி ரட்சிக்கப்பட்டு வரவங்களுக்கு அது தேவபலன், தேவபலன். இந்த வேளையில் நம்ம வாழ்க்கையில் நம்முடைய சுயம் சார்ந்த ஏதாவது பாவங்கள், தேவன் நம்மோடு வாசம் பண்ணாததுக்கு தடையாக ஏதாவது பாவங்கள் இருக்குமானால் அதை சிலுவையில் அறைவோம். நமக்காக தேவன் சிலுவையில் அழித்தார். அந்த பாவத்துக்கு சிலுவையில் இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். இந்த ஒரு விசை நம்மள்ட்ட ஏதாவது பாவங்கள், தேவன் நம்மள்ட்ட வாசம் பண்ணுவதற்கு பரிசுத்தம் துக்கப்படுவதற்கு ஏதாவது பாவங்கள் நம்மள்ட்ட இருக்குமானால் எல்லா பாவத்தையும் சிலுவையில் நம்ம ஓட்டு விட்டுருவோம். நம்மளோட குணங்கள், நம்மளோட ஜென்ம சுபாவம் எல்லாவற்றையும் சிலுவையில் அறைந்து விடுவோம். ஒரு புதிய மனிதனாக புதிய பலம் ரட்சிக்கப்பட்டு தேவ பலத்தோடு வாழ அர்ப்பணிப்போம். இந்த பூமியில் தேவன் சாட்சியாக மாற்றுவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.